அருள் கருணையை நோக்கி இந்த அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திருவருளை பெரிதாக கருதி உள்ளமார்ந்த பக்தியோடும் உயர்ந்த எண்ணங்களோடும் இந்த ஸ்தலத்திற்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் எனது ஆசீர்வாதங்களும். உலகமெங்கும் கருப்பசாமியுடைய திருவருளை பார்த்து தன் உள்ளத்துக்குள்ளே தியானம் செய்து கொண்டிருக்கின்ற எல்லா பக்தர்களுடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பூவுலக வாழ்வை புன்னகையுடன் அனுபவித்து நிறைவேற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஞானத்தை பற்றி உணர்ந்து உணர்ந்துதான் மனிதன் பக்குவப்படுகிறான். அவதார புருஷர்களும் அப்படித்தான், மனிதனும் அப்படித்தான். இந்த அருள்வாக்கு என்பது ஆங்காரத்தோடு சாமி ஆடிக்கொண்டு ஒரு பாட்டில் போதையை குடித்துவிட்டு என்ன சொல்லுகிறோம் என்பதை தன்னை மறந்து சொல்லுகிற வாக்கு அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்காரத்துடன் ஆடிக்கொண்டு ஒரு மதுப்பாட்டிலை உடைச்சி ஊற்றி குடித்துவிட்டு போதையிலே தன்னை மறந்து சொல்லுகிற வாக்கு இந்த புளியரை கோவிலில் கிடையாது. இங்கே தவமிருந்த ஞானமும் 7 சக்கர ஆயுதங்களை ஆயுதங்களாக கொண்டு இந்த பிரபஞ்ச ஆற்றலை தனக்குள்ளே கொண்டு வந்து இறை சக்தியாம் கருப்பசாமியினுடைய பெரும் கருணையை வைத்து மக்களுடைய துயர்களை பெற்ற அருள் வாக்குத்தான் இந்த வாக்கு சக்தி. அது மட்டுமன்றி இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நமது அவதார புருஷர்கள் இந்த பூவுலகில் வாழ்ந்ததை புராணங்களாக நாம் படித்திருக்கிறோம். ராமாயணத்தில் ஆஞ்சநேயருடைய தியானமும் தவமும் மிகவும் வலிமையானது. ஏனென்றால் ஸ்ரீராமர் அவதரிப்பதற்கு முன்பே ஆஞ்சநேயர் பிறந்து விட்டார் என்பதுதான் அனுமானுடைய புராணம். அவருடைய வரலாறு அப்படித்தான். அஞ்சனாதேவி என்னும் வேடர் குலத்தின் ஒரு பெண்ணின் வயிற்றில் வாயு பகவானுடைய அனுக்கிரகத்தால் பிறந்த மகன்தான் ஆஞ்சநேயமூர்த்தி. அவர் பாருலவும் பரிதியை பழம் என்று கருதி, பரிதினா சூரியன், சூரியன் முதலில் வருகின்ற பொழுது சிகப்பு பழமாக தெரிந்திருக்கு. அதை தான் இருந்த என்ன சிகப்பா தெரிகிறது ஒரு மரக்கிளையில ஏறி உட்கார்ந்து பார்த்திருக்கிறார். அப்பொழுது அவருக்கு மனித முகம்தான்.
ஒரு பழம் தான் நமக்கு வருகிறது என்று நினைத்து இங்கிருந்து தன்னுடைய விசையால என்ன பாய்ந்திருக்கார். பாய்ந்து போகுது. வாயு பகவானுடைய சக்தியால் பிறந்த மகனாக இருந்ததுனால காற்றுல மிதக்கிற ஆற்றல் அவருக்கு குழந்தை பருவத்திலே இருந்திருக்கு ஆஞ்சநேயருக்கு. அந்த சூரியனை தொடப்போகக்கூடிய நேரத்தில் இந்திரன் பார்த்து, இந்த மகன் அங்கே சென்றான் என்றால் அக்னியால் பாதிக்கப்பட்டு விடுவான் என்று தன்னுடைய வஜ்ராயுதத்தால் ஆஞ்சநேயரை எரிஞ்சி கீழே தள்ளி பிழைக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி எரிந்து விட்டார். எரிகின்ற நேரத்தில் அவருடைய முகத்தில் பட்டுவிட்டது அந்த வஜ்ராயுதம். முகத்தில் பட்ட உடனே அப்படி கும்முன்னு மேலடிக்கு வீக்க ஓடத்தோட வாயெல்லாம் வீங்கி வந்துருச்சு. அந்த அணு என்பது தமிழில் முகப்பாவனையின் முகத்வாரம் என்பது பொருள். முதல் உதடு. அந்த வீக்கம் இருந்த காரணத்தில் அவருக்கு ஒரு அனுமான் அப்படின்னு பேர் வந்துச்சு. அந்த விழுந்த வேகத்துல எங்க போய் விடணும், அதை தள்ளிய வேகத்துல விழுகிற இடம் அவருக்கு தெரியல. சனகாதி முனிவர்கள் ஒரு நதியின் ஓரத்தில் காட்டிடையே அக்னி வளர்த்து தவம் இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த யாக தீயில போய் விழுந்துட்டார் ஆஞ்சநேயர். சனகாதி முனிவர்கள் தன்னுடைய அக்னி யாகத்துக்கு இடையூறா வந்து விழுந்து விட்டானே, யார் என்று தெரியவில்லை என்று நினைத்து, எங்களுடைய தவம் தன்னை மறந்து செய்து கொண்டிருக்கிற தவத்தில் அக்னியிலே விழுந்து அதை தடுதல் செய்ததனால் உன் பலம் அறியாமல் போவா என்று ஒரு சாபத்தை விட்டார்கள் சனகாதி முனிவர்கள். அந்த சாபத்தில் ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாது. அப்படி ஒரு நிலைமை இருந்தது. உடனே தாய் அஞ்சனாதேவி வந்து, சுவாமி இதுக்கு சாப நிவர்த்தி என்னன்னு கேட்டா. அதற்கு சொன்னார், ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தசரத சக்கரவர்த்தி மகனாக ஸ்ரீராமனாக அவதாரம் செய்வார். அவருடைய திருநாமத்தையும் அவன் திருவடிகளையும் இவன் பேணி காத்து வருகிற பொழுது உலகத்திலே விசித்திரமான ஆற்றலை இவன் பெறுவான் என்று ஒரு வாக்கை கொடுத்தார். அந்த வாக்கை தாய் மனதில் கொண்டாள். ஸ்ரீராமர் இன்னும் அவதாரமே செய்யவில்லை. அவதாரம் வருவரை நம்முடைய மகன் எதற்காக பலமிழந்திருக்க வேண்டும்? உடனே பார்த்தா, ஆஞ்சநேயா, இன்றையிலிருந்து ஸ்ரீ ராம் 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 என்கிற திருநாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு, உலகத்திலே விசித்திரமான பலம் உனக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி ஒரு வாக்கை கொடுத்தாள். உடனே ஸ்ரீராமர் குழந்தை பருவத்திலிருந்தே ஸ்ரீராமருடைய திருநாமத்தை அனுமான் சொல்லி சொல்லி தன்னுடைய ஆத்மாவிலும் உணர்விலும் உடலிலும் விசித்திரமான ஒரு பெரும் சக்தியை முக்தியை அடைந்து கொண்டார்.
அதனால்தான் ஸ்ரீராமர் அவதாரம் செய்ததுக்கு முன்னாலேயே ஆஞ்சநேயர் அனுமானம் செய்து விட்டார், அவதாரம் செய்து விட்டார் என்பது வரலாறு. ஒரு முறை சீதையை தேடி ஸ்ரீராமர் வனத்துக்கு சென்றிருக்கும் பொழுது ஆஞ்சநேயருடைய தியானத்தில் யாரோ இரண்டு பேர்கள் நம்மை பார்க்க வருகிறார்கள் என்பது அவருடைய ஞானத்தில் தெரிந்தது. காலையில் சூரிய உதயத்தின் போது எழுந்து யார் வருகிறார் என்பது பார்ப்போமே என்று நினைத்து ஏற்று நின்றார். பார்த்து இரண்டு பேர்கள் வில் அம்போடு வந்து கொண்டிருந்தார்கள். உடனே பார்த்தார், அம்பு வில்லோடு வரக்கூடியவன் வீரனாக இருக்க வேண்டும், அப்படி இல்லையே எதிரியாக இருக்க வேண்டும். இவர்களை பார்த்தால் அழகு நிறைந்த முகமும் அருள் நிறைந்த கண்ணும் ஏதோ ஒரு என்று இழந்து சோகம் நிறைந்த தளர்ந்த நடைகோடு இரண்டு பேர் வருகிறார்களே, நிச்சயமாக இவர்கள் எதிரியாக இருக்க மாட்டார்கள், யாரோ இருவரும் ஒரு அவதார புருஷர்களாகவே தெரிகின்றார்கள் என்று நினைத்து தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு இரண்டு பேரையும் அணுகினார். யார? ராமர் லட்சுமணன். பாத நமஸ்காரம் செய்தார். ஐயனே, தாங்கள் இங்கு யாரை தேடி வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். மதங்கவனத்தில் சுக்ரீவன் என்னும் ஒரு நண்பன் இருக்கிறானாம், அவனோடு ஆஞ்சநேயனும் இருக்கிறானாம். சும்மா அவர்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்து வந்தோம். நீதானே அப்பா ஆஞ்சநேயன் என்பவன் அப்படின்னு கேட்டார் ஸ்ரீராமர். எப்படி என்னை தெரிந்ததுன்னு கேட்டார். நேற்று இரவே எனது திருஞானத்தில் முதல் முறையாக மாற்று உருவில் நீ ஆஞ்சநேயனை பார்ப்பாய் என்று எனக்கு ஞானத்திலே தெரிந்ததப்பா, அதே ஞானம் உனக்கும் தெரிந்திருக்க வேண்டுமே என்று ஸ்ரீராமர் கேட்டார். அப்படி தெரிந்துதான் ஐயனே உங்களை நான் எதிர்பார்த்து நின்றேன் என்று சொன்னார். குரங்கை போல முகம் இருக்கிறனால அவனை குரங்குன்னு நினைச்சிடாதீங்க யாரும். அவருக்கு ஞானம் இருந்ததுங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். அப்படி இரண்டு பேரும் சந்தித்து விட்டார்கள். பின்பு சீதையை தேடுகின்ற படலத்தில் இறங்கினார்கள். சேனைகளை எல்லாம் ஒவ்வொரு பகுதியாக ஸ்ரீராமர் அனுப்பினார். உடனே ஆஞ்சநேயனை எங்கே அனுப்பலாம் என்று நினைத்தார். ஆஞ்சநேயன் மட்டும் அப்படியே கொஞ்ச நேரம் தியானத்தில் உட்கார்ந்தார். சீதாதேவியின் இருக்க இடத்துக்கு என் மனதை இழுத்துச் செல்வாயாகன்னு கேட்டார். கடல் கடந்து இலங்கை மாநகரை காட்டியது ஞானத்தில் ஆஞ்சநேயனுக்கு. உடனே பார்த்தார், பெருமானே, என் தாயார் இலங்கையில் இருப்பதாக எனக்கு தெரிகிறது. நான் இலங்கை சென்று பார்த்து வருகிறேன், மீட்டியும் வருகிறேன்னு சொன்னார். ஆஞ்சநேயா, நீ எப்படி செல்வாயினார்? வாயு பகவானுடைய புத்திரன் நான். உமது ஸ்ரீராம நாமத்தை சொல்லி விசித்திரமான பேராற்றலை அடைந்தவன். ஆகையினால் விஸ்வரூபத்தை எடுத்து ஆகாயத்தில் பறந்து செல்கின்ற மார்க்கத்திலே நான் இலங்கையை அடைகிறேன் என்று சொன்னார். ஸ்ரீராமருடைய திருநாமத்தை சொல்லி ஆஞ்சநேயர் இலங்கை மாநகரத்தை அடைந்து சீதாதேவியை பார்த்து சில வரங்களை பெற்றார்.
ஆஞ்சநேயா, எந்த ஒரு கலமும் இல்லாமல் இந்த இலங்கையை கடல் கடந்து வந்த முறை எப்படி என்று கேட்டாள். தாயே, நீங்கள் பயப்படக்கூடாது, எப்படி வந்தேன் என்பதை காட்டுகிறேன் என்று சொல்லி விஸ்வரூபத்தை எடுத்து காட்டினார். விஸ்வம் என்றால் ஆகாயம். ஆகாயத்தை தொடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த தோற்றமாக தன் மேனியை காட்டினார். அதற்கு பேர் விஸ்வரூபம். அதை பார்த்த உடனே தாய் இப்படி எட்டி பார்த்தாள். ஆஞ்சநேயா, நீ தணிய வேண்டும்னா. அவருக்கு ஆங்காரம் தணியவில்லை. அங்கே இருக்கும் பொழுது வெற்றிலை போடுகிற ஒரு பழக்கம் திரிச்சடைக்கும் சீதாதேவிக்கும் ஏற்பட்டு விட்டது. அந்த வெற்றிலையை எடுத்து அவனுடைய பாதத்தில் வைத்து விட்டாள் சீதை. தாயார் அல்லவா நம் பாதத்தை தொடுகிறாள் என்று சொல்லி உள்ளம் குறுகி தன் உடலை குறுகி காட்டி விட்டான். விஸ்வரூபம் தணிந்து விட்டது. அந்த வெற்றிலையை வைத்ததுனால இன்று வரை ஆஞ்சநேய மூர்த்திக்கு நம்ம என்ன மாலை போடுறோம்? வெத்தலை மாலை போடுறோம். அதுக்குரிய விளக்கம் இதுதான். வெற்றிலையால் மாலை போட்டால் தன்னுடைய தாயின் நினைவு வந்துடும், அவருடைய உள்ளம் நம் பக்கம் திரும்பிடும். அந்த கருணையை பெறுவதற்காக இந்த வழிபாட்டை நம் மார்க்கத்தில் வைத்தார்கள். உடனே சீதாதேவியை பார்த்து கணையாழியை கொடுத்து விட்டு ஸ்ரீராமனை வந்து சந்திக்கிறார். அதற்கு பிறகு ராவண யுத்தங்களெல்லாம் முடிந்து பட்டாபிஷேகம் நடந்து சீதாராமனாக காட்சியளிக்கிற பொழுது எல்லா வரங்களையும் ஒவ்வொருத்தருக்கும் வரத்தை கொடுத்து இருக்கும் பொழுது தாய் மட்டும் சிரஞ்சீவியாக இருப்பாயாக சொல்லி இலங்கையில் வைத்தே வரம் கொடுத்தாள் ஆஞ்சநேயருக்கு. ஆகினால் அழியா முக்தியாக இன்று வரை ஸ்ரீ ஆஞ்சநேயமூர்த்தி இந்த உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீராமர் சீதாராமனாக காட்சியளிக்கும் பொழுது பிள்ளைக்கு ஏதேனும் ஒரு பரிசு கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து தான் போட்டிருந்த ஒரு முத்து மாலையை கலத்தி, மகனே இதை வைத்துக்கொள்னு சொன்னான். அந்த மாலையை வாங்கினார். ஒவ்வொரு மணிகளாக பிச்சு பிச்சு பார்த்தார். கடிச்சு கடிச்சு துப்பினார். ஆஞ்சநேயா, நான் கொடுத்த மாலையை இப்படி நீ அவலட்சணம் ஆக்கலாமா? இப்படி அவதூறாய் செய்யலாமா? அதற்கு மரியாதையின்றி நீ பயன்படுத்தலாமா அப்படின்னு தாய் கேட்டா. ஆஞ்சநேயர் சொன்னார், எந்த பொருளை பார்த்தாலும் என் ஐயன் ஸ்ரீராமனை அந்த பொருள் எனக்கு காட்ட வேண்டும். ஒரு கல்லை பார்த்தாலும் அதுக்குள்ள ஸ்ரீராமனுடைய முகம் தெரியணும். சின்ன பிள்ளையிலிருந்து நான் பார்த்தது. அப்படி அந்த பொருளில் இருந்தால் அந்த பொருளை நான் என்னுடைமையாய் ஆக்கிக் கொள்வேன் அம்மா. நீ கொடுத்த மாலையின் ஒவ்வொரு மணிகளையும் பார்த்தேன். என் ஐயனுடைய திருமுகம் அதில் தெரியவில்லை. அவர் முகம் இல்லாத ஒரு பொருளை நான் எப்படி அனுபவித்துக் கொள்ள வேண்டும் தாயே என்று சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன உடனே சீதாதேவி அகம் மகிழ்ந்தாள். ஆஞ்சநேயா, உன் உள்ளத்தை சோதிப்பதற்காகத்தான் நான் இப்பொழுது இந்த மாலையை உனக்கு கொடுத்தேன். நான் எங்கே இருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? நானும் உன் ஐயனும் என்று கேட்டாள். தெரியவில்லையே, சற்று கண்களை மூடி பார்ன்னு கேட்டாள்.
உடனே ஆஞ்சநேயர் தன் கண்களை மூடி உள்நோக்கி பார்த்தார். தனக்குள்ளே, அந்த தனக்குள்ளே பார்க்கின்ற ஒரு செயலை நெஞ்சை கிழித்து பார்த்ததாக, அதாவது உள்மனதை கிழித்து பார்த்தான். இதுதான் அங்கே உள்ள உண்மையான விளக்கம். அதுக்காக நெஞ்சை கிழித்து பார்த்தாருங்கிறது வெளியில பக்தன் சொன்ன வார்த்தை. உள்மனதை கிழித்து உள்மனதை உள்நோக்கி பார்க்கும் பொழுது ஸ்ரீராமரும் சீதாதேவியும் சமேதராக காட்சி அளித்தார்கள். யாருக்கு? ஆஞ்சநேயர். நான் கண்ட காட்சியை இந்த வையகம் காண வேண்டும் என்று நினைத்து வேண்டினான். பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம் ஆஞ்சநேயருடைய இருதயத்துக்குள்ளே ரெண்டு பேருடைய உருவத்தையும் பார்த்தார்கள். ஆகையினால் ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்கினால் ஸ்ரீராமனையும் சீதாலட்சுமியையும் சேர்ந்து வணங்கியதாக அர்த்தம். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தன் மனதுக்குள்ளே இறைவனை வைத்தால் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் தானே இறைவனாக காட்சியளிப்பான். நான் அதுவாக இருக்கிறேன் என்னும் தத்துவமசி என்னும் தத்துவம் அதிலே விளங்கப்படுகிறது. ஆஞ்சநேயனுடைய இருதயத்துக்குள்ள எந்த ஒரு மாசும் இல்லை, அவர் மனதுக்குள்ள எந்த ஒரு அழுக்கும் இல்லை. அந்த மாசில்லாத மனதுக்குள் தன் தெய்வமாகிய ஸ்ரீராமரையும் சீதையவும் உள்ளத்துக்குள் வைத்து பூஜித்தான். அந்த உள்ளம்தான் தூய உள்ளம். அந்த தூய உள்ளம் உடையவனை தூயவன் என்று சொல்வோம், மாயவன் என்றும் சொல்வோம். ஆகையினால் நம்ம ஐயா கருப்பசாமிக்கு பேரு அழகுமலை மாயா அவதாரன். ஏன்னா ஸ்ரீராமருடைய பிள்ளை, எல்லா நிலைகளும் பெற்றவர். அவருடைய அருளை, அவருடைய நினைவை உங்க எல்லாரும் இதயத்துக்குள்ளும் நம்ம கருப்பசாமியுடைய உருவம் இருக்கு. கண்ணை மூடினா இங்க உள்ள சாமி உங்களுக்கு தெரியும். நீங்க லேசா கண்களை மூடி பார்த்தாலே புளியறன்னு சொன்னாலே உங்க மனதுக்குள்ள கருப்பசாமி தெரிவார், நான் தெரிவேன். உடனே எல்லா காட்சியும் தெரியும். அதுதான் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய கோயில். அந்த கோயிலுக்கு பெயர்தான் மாசில்லாத மாசில்லாத மனமே ஈசனின் கோயில் என்று சொல்வது. உங்க உள்ளத்துக்குள்ள கருப்பசாமியை நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நீங்க எங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் அருளை பொழிந்து புனிதமாக வாழ்வோம் என்று சொல்லி அருள் வாக்கை தொடங்குவோம். வாழ்க.